துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த முப்பத்தி ஏழு மீனவர்கள் இந்திய எல்லையிலேயே மீன்பிடித்ததாக தப்பி வந்த மீனவர்கள் தகவல். மீனவர்கள் மீட்கப்படும் வரை காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்தது பூம்புகார் மீனவர்கள். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் மீனவர் கிராமத்தைச் சேர்ந்த செல்லதுரை என்பவருக்கு சொந்தமான விசைப்படகு மற்றும் நான்கு ஃபைபர் படகுகளில் கடந்த இருபதாம் தேதி இரவு நாற்பத்தி மூன்று மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். பூம்புகார் துறைமுகத்திலிருந்து சென்ற இவர்கள் நேற்று காலை கரை திரும்ப வேண்டும். ஆனால் மாலை வரை மீனவர்கள் கரை திரும்பாததாலும் மீனவர்களிடமிருந்து எந்த தகவலும் வராததாலும் மீனவ கிராமங்களில் அச்சம் ஏற்பட்டது. இந்நிலையில் நேற்று இலங்கை நெடுந்தீவு அருகே மீன்பிடித்த போது மீனவர்களை இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி வந்ததாக கைது செய்து இலங்கைக்கு கொண்டு சென்றதாக தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்த மீன்வளத்துறை பணி மேற்பார்வையாளர்கள் தீனதயாளன் மற்றும் வாசன் ஆகியோர் சம்பவம் குறித்து பூம்புகார் துறைமுகத்தில் விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது ஒரு விசைப்படகு மற்றும் இரண்டு ஃபைபர் படகுகளில் இருந்த மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி ஓரு மீனவர்கள், சின்னமேடு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மூன்று மீனவர்கள் மற்றும் சந்திரபாடி கிராமத்தைச் சேர்ந்த பதிமூன்று மீனவர் ஆகிய முப்பத்தி ஏழு மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது செய்தது தெரியவந்தது. மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட சம்பவம் மயிலாடுதுறை மாவட்ட மீனவ கிராமங்களில் பத பதற்றத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் எஞ்சிய இரண்டு படகுகளில் ஆறு மீனவர்கள் தப்பி இன்று காலை பூம்புகார் துறைமுகம் வந்தடைந்தனர். தப்பி வந்த மீனவர்கள் இந்திய கடற்பரப்பிலேயே நாங்கள் மீன்பிடித்து கொண்டிருந்தோம். அப்போது அங்கே இலங்கை மீனவரின் உடல் மிதந்துள்ளது. இதுகுறித்து வாக்கி டாக்கியில் தகவல் தெரிவித்த போது உடலை தேடி வந்த இலங்கை மீனவர்கள் சற்று நேரத்தில் வந்து விடுகிறோம், அதுவரை அந்த இடத்திலேயே இருங்கள் என கேட்டுக்கொண்டனர். அதன்படி சற்று நேரத்தில் அங்கு வந்த இலங்கை மீனவர்கள் இறந்த சக மீனவரின் சடலத்தை மீட்டனர். அப்பொழுது அவ்வழியே வந்த இலங்கை கடற்படை பூம்புகார் மீனவர்களை எல்லை தாண்டி வந்ததாக ஒரு விசைப்படகு மற்றும் இரண்டு ஃபைபர் படகுடன் கைது செய்ததாகவும், துரிதமாக படகை திருப்பி அங்கிருந்து இரண்டு படகுகளிலிருந்து தாங்கள் ஆறு பேர் மட்டும் தப்பி வந்ததும் எனவும் மீனவர்கள் தெரிவித்தனர். கடற்கரையில் காத்திருக்கும் மீனவர்களின் உறவினர்கள் அனைத்து மீனவர்களையும் படகையும் பாதுகாப்பாக மீட்டுத்தர கண்ணீர் மல்க மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகை மீட்டுத் தரும் வரை பூம்புகார் மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக எழுபத்தைந்து விசைப்படகு, ஐநூறுக்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
இல்லைம்மா, நாங்கள் காலையில் இங்கேருந்து காலையில் கிளம்பி தொழில் பார்க்க போனோம். போகும்போது காலையில் ஒரு பிரேதம் ஒன்று மிதந்து வந்தது. சரி, நாங்கள் நம்ம ஏரியா ஆளாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வாக்கி டாக்கியில் தகவல் சொன்னோம். நம்ம போட்டு எல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரேதம் வருது, நம்ம ஆளு யாராவது இருந்தால் தகவல் சொல்லுங்கன்னு. நம்ம ஆளுங்க எல்லாம் லைனில் வந்தாங்க. இது நம்ம ஏரியா பிரேதம் கிடையாதுன்னு ஸோ பேசிகிட்டே இருக்கும்போது இலங்கை போட்டு ஒன்றும் லைனில் வந்தாங்க. அது எங்கள் பிரேதம் தான், எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. நாங்கள் பாயிண்ட் சொன்னோம், நீங்கள் எங்கள் எல்லையை விட்டு ரொம்ப உள்ள உங்கள் எல்லை உள்ள இருக்கீங்க, நீங்கள் போயிட்டீங்கன்னா எங்களால் அந்த பிரேதத்தை எடுக்க முடியாது, நீங்கள் கொஞ்ச நேரம் அங்கே பிடிச்சிருங்க, நாங்கள் வந்து எடுத்துக்கிறோன்னு சொன்னாங்க. நாங்கள் அதனால அங்கேயே பிடிச்சிருந்தோம். போட்டு வந்து மூணு போ சின்ன போட்டில் வந்தாங்க. வந்து பிரேதத்தை எடுத்துகிட்டு இருக்கும்போது நேவி வந்தாங்க. நேவி வரும்போது நாங்கள் கேட்டோம், இந்த மாதிரி நேவி வருது, என்ன ரொம்ப உள்ள வர மாதிரி இருக்கு, எங்கள் எல்லையில் வர மாதிரி இருக்குன்னு கேட்டோம். அவங்க சொன்னாங்க, அவங்களும் பிரேதத்தை தான் தேடி வராங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கன்னு சொன்னாங்க. அந்த நம்பிக்கையில தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் நேவி என்ன பண்ணாங்க, வந்து இந்த பிரேதத்தை எடுத்துட்டு போனோன்னு எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி எங்க ரெண்டு சின்ன போட்டு ஒரு பெரிய போட்டு ரெண்டு இது மூணு இது மூணு போட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி அழைச்சிட்டு போயிட்டாங்க. நாங்க ரெண்டு சின்ன போட்டுல தப்பிச்சு வந்தோம். நாலு போட்டு வந்தது. நாலு போட்டுல ரெண்டு போட்டு அவங்க வந்து மடக்கி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ரெண்டு போட்டு மட்டும் நாங்க வெளியாயிட்டோம், வெளியில வந்துட்டோம். பேரு பேரு நாகேந்திரன்.